வணக்கம் சகோதரி.
வணக்கம் ஐயா, வணக்கம். கோவையில் நடந்த ஒரு கலந்தாய்வு அது. அன்னபூர்ணா உணவகத்தோட உரிமையாளர் அவர் வந்துட்டு மிக தெளிவாக அந்த ஜிஎஸ்டி வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு படிநிலையை கொண்டிருக்குது அப்படின்றது வந்து மிக தெளிவா அவரு சொன்னாரு. அது சம்பந்தமான கேள்விகளையுமே நியாயமான தார்மீகத்தோட அடிப்படையில அவர் அந்த கேள்விகள் வந்து முன் வச்சாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரெட்டுக்கு வந்துட்டு அங்க வரி இல்ல, அதுக்குள்ளார வைக்கிற அந்த ஜாமுக்கு வந்துட்டு வரி இருக்கு. அப்ப வரக்கூடிய கஸ்டமர் என்ன சொல்றாங்க, அப்ப பிரெட்டை நீங்க தனியா கொடுத்துருங்க, ஜாமை தனியா கொடுத்துருங்க, நாங்களே தடவி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்கனாரு. உங்களுடைய எம்எல்ஏ அவர்களும் வந்துட்டு அம்மையார் அவர்களும் எங்களுடைய கடைக்கு வந்திருக்காங்க, ஜிலேபி சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு வந்து என்ன டாக்ஸ் வந்துட்டு இப்படி போடுறீங்கன்ற மாதிரி, காரத்துக்கு ஏன் இத்தனை சதவீதம் போடுறீங்க அப்படின்ற மாதிரியும் கேள்விகளை அவர்களே வந்துட்டு வருத்தப்பட்டு முன் வச்சாங்கன்றதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இனிப்புக்கு வந்துட்டு 5%, காரத்துக்கு வந்து 12%, இந்த மாதிரி எல்லாம் நீங்க எதுக்கு இது வேறுபடுத்தி வச்சிருக்கீங்கன்ற மாதிரியான கேள்விகளை அவர்களும் முன் வைத்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் வந்துட்டு நீங்க ஜிஎஸ்டியே போடாதீங்கன்னு சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, நீங்க பேச ஒரே மாதிரி போட்டுடுங்க, ஏன்னா இந்த ஜிஎஸ்டி முறைகளால நம்ம வந்துட்டு இந்த டாக்ஸ் ஃபைல் பண்ண போகும்போது அங்க அந்த நிபுணர்களே வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டரே வந்துட்டு தடுமாறுது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து தான் அவர் முன் வச்சார். அது வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஒரு காணொலி வந்துட்டு அவ்வளோ ரீச் ஆயிருக்கு. இதுல எந்த தவறுமே இல்லையே. அவர் மிக நியாயமான கேள்விகளை தான் முன் வச்சார். அப்புறம் எதற்காக அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்?
இல்ல, அது அவர் மன்னிப்பு கேட்க போயிருக்காரா?
இல்லைங்க, அதாவது அதான் என்ன சொல்ல வர அப்படின்னா, அவருக்கு தெரியும் நாம கேட்க போற அனைத்து கேள்விகளுமே மிக சரியானது அப்படின்றத அவர் யோசிச்சு சிந்திச்சுதான் அந்த கேள்வி கேட்டிருக்கிறார் இல்லைங்களா? அப்ப அவருக்கு தெரியும் நம்ம சரியானதை தான் கேட்டிருக்கோம் அப்படின்னு. அப்படி சரின்னு தெரிஞ்சு கேட்கக்கூடிய பட்சத்துல அங்க மன்னிப்பு எதுக்கு அவர் கேட்கணும்? மன்னிப்பு கேட்க வேண்டிய காரணம் என்ன இருக்கு? அப்போ மன்னிப்பு கேட்டாரா, மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி அங்க பிறக்குது இல்லையா? சரி, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அவரே போய் அம்மையார் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்றாங்க இல்லைங்களா, அவரே போய் மன்னிப்பு கேட்டதாகவே இருக்கட்டுமே, அது அவருடைய பெருந்தன்மை. அதை எதற்காக நீங்க ஒரு காணொலியா எடுத்து நீங்க எதுக்கு வெளியிடுறீங்க?
ஒரு சமயம் அவங்க வந்து பாருங்க, அவங்களே வந்து மன்னிப்பு கேட்டாங்க எங்கள்கிட்ட, செய்தது தவறுன்றதுக்காக மக்கள்கிட்ட காட்டியிருக்காங்கம்மா,
ஐயா? அவர் வந்து மக்கள் மத்தியில எவ்வளவு பெரிய ஒரு நிலையில இருக்கிறாரு. கோவையில அவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்துட்டு பெருந்தன்மை வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்ற பட்சத்துல அங்க அதுவே கேள்விக்குறிதான். மன்னிப்பு கேட்டாரா இல்ல கேட்க வைக்கப்பட்டாரான்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அப்படி கேட்கக்கூடிய பட்சத்துல நீங்க அதை எப்படி எதற்காக காணொலியாக எடுத்து நீங்க வெளியிடுறீங்க? அது பாசிசம் இல்லையா? அது வந்துட்டு சனாதனம் இல்லையா? நீங்க இந்த செயலை செய்யலாமா? ஏன் இதுவே குஜராத்ல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கலந்தாய்வு நடக்கலையா? அங்க உங்களை கேள்வி கேட்கலையா? அங்கெல்லாம் நீங்க இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வுமே நடக்கலையே. ஏன் அப்ப உங்களுக்கு வந்து ஒரு தமிழன் வந்து கேள்வி கேட்டுட்டான்றதா உங்களுக்கு இங்க பிரச்சனையா இவர்களுக்கு? அதனால்தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் குறிப்பிடுவது என்னன்னா, தமிழர்கள் தமிழன் தமிழர் என்றாலே இவர்களுக்கு தீட்டு, யாரும் கேள்வி கேட்க கூடாது. இதுவேதான் நடந்தது ஒடிசால. ஒடிசால என்ன சொன்னாங்க, இதே வந்து ஒரு தமிழன் வந்து ஆள்வதா அப்படின்ற ஒற்றை கேள்வியை முன் வச்சு நீங்க அங்க ஜெயிச்சீங்களா இல்லையா சொல்லுங்க. ஏன்னு
பாண்டியா பாண்டியா அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அட்வர்டைஸ்மெண்ட் அந்த விளம்பரம்லாம் போட்டு.
ஆமா, அப்ப நீங்க ஒரு தமிழனை ஒரு தமிழனை அங்க வந்துட்டு இழிவுபடுத்துற மாதிரி இல்லையா இதெல்லாமே? ஏன்னா ஐயா நீங்க இந்த கச்சத்தீவு பிரச்சனை எடுத்துக்கோங்க. நீங்க இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விடயம் இது. ராமேஸ்வரம் மீனவர்களை பிடிச்சு அங்க மொட்டை அடிச்சு அங்க இருக்கக்கூடிய கழிவறைகளை வந்துட்டு கழுவ சொல்லியிருக்காங்களே, ஒரு கண்டனம் பதிவிட்டு இருக்காங்களா? இதுவே மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், ஒரு கண்டனம் இது வரைக்கும் பதிவிட்டு இருக்காங்களா? நான் என்ன சொல்றேன், கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததுல அடிப்படை காரணம் வரலாற்று பிழை செய்தவர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள். சரி பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு உங்களுடைய தந்தையர் அவர்கள் செய்த பிழையை நீங்க சரி செய்யலாம் இல்லையா? ஏன் இதுவே வந்துட்டு பிஜேபி இருக்கக்கூடிய ஐயா அண்ணாமலை அவர்கள் கூட இதுல தலையிட்டு இதற்கு ஒரு தீர்வு காணலாம் இல்லையா? கச்சத்தீவை மீட்டு கொடுக்கலாம் இல்லையா? ஏன் அதை செய்ய மாட்டேன்றீங்க? ஐயா 800க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க ஐயா. தந்தை முன்பு மகனும் மகன் முன்பு தந்தையும் நிர்வாணப்படுத்தி அடிக்கப்படுறாங்க. அங்க அந்த கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு மாதிரி ஒண்ணு போட்டிருப்பாங்க, அவ்வளவு சூடா இருக்கும், அதுல போட்டு உருட்டி விடுறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையா? நம்ம இதை வந்து ஒரு செய்தியை நம்ம கடந்து போயிடுறோம். ஆனா அதுல பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம், அப்போ இதுவே வந்துட்டு ஒரு குஜராத்ல நடந்திருந்தா, இதுவே வந்துட்டு ஒரு ஒரிசாவிலையோ இல்ல உங்களோட பீகார்லயோ இல்ல குஜராத்லயோ, இதுவே வட மாநிலங்கள்ல நடந்திருந்தா நீங்க என்னையா பண்ணிருப்பீங்க சொல்லுங்க? 2 நாட்டுக்கும் போரே வந்திருக்காதா சொல்லுங்க? ஏன் இது கேரளால இருந்து கடல் தாண்டி போய் அவர்கள் வந்து மீன் பிடிக்கிறது இல்லையா? ஏன்னா அவர்கள் படகுகள் பறிக்கப்பட மாட்டேங்குது, அவர்களுடைய வலைகள் வந்துட்டு கிழித்து தொங்க விட பட மாட்டேங்குது. எதற்காக ஐயா? அங்க வந்துட்டு இந்தியான்றது ஒரு பிரச்சனை இல்ல, பிற மாநிலங்கள் அப்படின்றது ஒரு பிரச்சனை இல்ல, தமிழன் என்பதுதான் நாங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அப்போ இதை வந்து யாரு சரி செய்யறது?
தமிழக மீனவர்கள் தான் குறிக்கிறாங்க, இந்திய மீனவர்கள் குறிக்கிறாங்க.
தமிழக இந்திய மீனவர்கள். ஆமாங்க ஐயா, அது மிகவும் வந்து கண்டிக்கத்தக்க ஒன்று இல்லையா? இந்திய மீனவர்கள் குறிப்பிட்டு நீங்க எங்கேயாவது ஒரு செய்தியை பார்த்தது உண்டா? தமிழக மீனவர்கள் அப்படின்றதானே நீங்க குறிப்பிடுறீங்க. அப்ப இந்த தமிழ்நாடு வந்துட்டு இந்த இந்திய ஒன்றியத்துக்குள்ளார இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் யார் வந்து ஒரு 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 தீர்வு காண்றது யாரு? அப்ப தமிழன் அப்படின்றது தமிழர்கள் எங்குமே வந்துட்டு நசுக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் இவர்களுடைய நிலைப்பாடு ஐயா. அதாவது இதுல மிகப்பெரிய ஒரு விடயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இவர்களுக்கு இங்க இருப்பவர்களுக்கு மத்தியிலாக இருக்கட்டும் மாநிலமாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பதவி பணம் என்பது மட்டும் முக்கியம் நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமாக அல்ல. அதாவது கண் தோன்றி மண் தோன்ற அக்காலத்திலே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயம். வீரத்திலும் கொடையிலும் நாகரிகத்திலும் பண்பாட்டிலும் வாணிகத்திலும் அனைத்திலும் சிறந்து விளங்கியவர்கள் தமிழர்கள். உலகிற்கே வந்துட்டு உதாரணமாக வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு இனத்தை அடிமைப்படுத்தி வைத்திருப்பதே அவர்கள் மிகப்பெரிய பெருமை இல்லையா? அதை தானே அவர்கள் தொன்று தொட்டு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு இந்த கச்சத்தீவு மிகப்பெரிய ஒரு உதாரணம் இல்லையா?
அமெரிக்கா பயணம் பண்ணி போயிட்டு வந்துட்டாரு.
ஆமாங்க ஐயா.
இப்போ என்ன முதலீடு ஈர்த்து வந்தாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது தகவல்?
ஐயா அதான் எடுத்துட்டு வந்திருக்காங்க இல்லையா, 7616 கோடி முதலீட்டை வந்துட்டு ஈர்த்து வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்துச்சு இல்லைங்களா? அதாவதுங்க ஐயா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பெனால்டி, வெறும் பெனால்டி மட்டுமே பாத்தீங்கன்னா 908 கோடி பெனால்டி மட்டுமே கட்டுறாங்க இல்லைங்களா? அப்போ இவர்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்றத நீங்க யூகித்துக் கொள்ளுங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இவர்களுடைய அமைச்சர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பல லட்சம் கோடிகளை பிற நாடுகள்ல போய் முதலீடு பண்றாங்க இல்லைங்களா? ஏன் ஐயா அந்த பணத்தை எல்லாமே இங்க முதலீடு பண்ணா என்னங்க ஐயா? அப்போ நம்ம அந்நிய நாட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து முதலீடை ஈர்த்து வரணுன்ற அவசியம் அங்க இல்லையே. நீங்க இத்தனை லட்சம் கோடிகளை பிற நாட்டுல நீங்க போய் முதலீடு பண்றீங்களே, இங்க முதலீடு பண்ணுங்க. எங்க இருந்து எடுக்கப்பட்ட பணம் அதெல்லாம்? யாருடைய பணம்? இங்க முதலீடு பண்ணுங்கள் ஐயா. ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்க ஐயா? பாலின் சந்தை மதிப்பு பாத்தீங்கன்னா 9,000 கோடி. வெறும் பாலோட சந்தை மதிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா 9,000 கோடிங்க ஐயா. ஏன் நீங்க தற்சார்பு பொருளாதாரத்துக்கு வர மாட்டேன்றீங்க சொல்லுங்க? இது நான் என்ன கேக்குறேன்னா, எதுக்காக நீங்க போய் நோக்கியாவை கூப்பிடுறீங்க? நோக்கியா வந்துட்டு இதுக்கு முன்னாடி இங்க இல்லையா? இதுவே 2500 கோடி கடன்ல தானே வச்சுட்டு போனாங்க நோக்கியா கம்பெனி. எதற்காக மறுபடியும் நீங்க போய் நோக்கியா கம்பெனி கூப்பிடுறீங்க? ஃபோர்டு கம்பெனி இதுக்கு முன்பு இங்க ஃபோர்டு இல்லீங்களா? ஏன் இப்ப மறுபடியும் போய் அதே ஃபோர்டு கம்பெனி நீங்க எதுக்கு கூப்பிடுறீங்க ஐயா? அதாவது ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு 4,50,000 லிட்டர் தண்ணி தேவைப்படுதுங்க ஐயா. ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு தண்ணி எங்க இருந்து வருது இவர்களுக்கு? தடையில்லா மின்சாரம். ஐயா உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். ஒரு விவசாயம் ஒரு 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 அணையில நீர் வருது அப்படின்னா அது எத்தனை அடி உயரம் வரும் பொழுது நம்ம திறந்து விட்டா அங்க இருக்கக்கூடிய நில வளங்களுக்கு வந்துட்டு அது உபயோகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விடயம் ஒரு விவசாயிக்கு நன்றாக தெரியுமா? அல்லது விவசாயம் என்றாலே என்ன என்பதை தெரியாதவர்களுக்கு இதை பத்தி நன்கு தெரியுமா? சொல்லுங்க. விவசாயிக்கு தானே தெரியும். ஒரே ஒரு ஒரு நிமிடம். இப்ப வந்த பிளாஷ் நியூஸ், ராணிப்பேட்டை பனங்கல் பாக்கத்தில் 4000 ஏக்கரில் 9,000 கோடி மதிப்பீட்டில் அமைய உள்ள டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் புதிய ஜாக்வார் லேண்ட் ரோவர் கார் உற்பத்தி ஆலைக்கு செப்டம்பர் 28ஆம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதன் மூலம் 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
இப்ப இது ஒரு முதலீட்டு கொண்டு வந்திருக்காரு, 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது.
ஐயா ஐயா வேலை வாய்ப்பு எப்படிங்க ஐயா? எல்லாரையுமே குடிக்க வச்சு எல்லாருமே மயக்க நிலையிலேயே வச்சுட்டு உங்களுடைய வேலை வாய்ப்பு யாருக்கு ஐயா கொடுக்க போறீங்க? இங்க நீங்க கொண்டு வர இந்த தொழிற்சாலைகளும் சரி, இங்க நீங்க அதன் மூலியமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளும் சரி, யாருக்காக ஐயா? மிகப்பெரிய முதலீட்டாளர்களுக்கும் வட மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கும் இவர்களுக்காக தான் நீங்க வந்து இத்தனை ஒரு நிலைப்பாடுகளையும் நீங்க எடுக்கிறீங்களா? இதை எப்படி ஐயா பார்க்க முடியும்? ஐயா உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி. ஒரு ஒரு அணையில ஒரு குறிப்பிட்ட அளவு இந்த அளவுக்கு தண்ணி வரும்போது நீங்க அந்த தண்ணியை வந்து திறந்து விட்டீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய நிலப்பகுதி வந்து நீர்மட்டம் உயரும். அதன் மூலம் வந்துட்டு நில வளங்கள் வந்துட்டு ஒரு செழுமையா இருக்கும் அப்படின்ற ஒரு விடயம் வந்து ஒரு விவசாயிக்கு தெரியுமா?
செழுமையா இருக்கும்.
அல்லது விவசாயம் என்றாலே என்ன என்பது தெரியாத ஒரு நபருக்கு தெரியுமா? விவசாயிக்கு தானே தெரியும். ஏன்னா இதே காவிரி நீர்ல 80 அடி அந்த 80 அடி கொள்ளளவு தண்ணீர் வரும்போதே அங்கு இருக்கக்கூடிய எனது விவசாய பெருங்குடி மக்கள், விவசாய சங்கங்கள் உங்களிடம் கோரிக்கை வைக்கவில்லையா? ஐயா 80 அடி வந்துருச்சு, இப்பவே திறந்து விடுங்க, எங்களுக்கு வந்துட்டு அங்க சாகுபடி செய்யணும், அந்த நிலத்தடி நீர் உயர்ந்தாதான் அங்க வந்துட்டு அங்க குறுவை சாகுபடி எல்லாம் செய்ய முடியும், ஆனா இப்பயே திறந்து விடுங்கன்னு உங்ககிட்ட கோரிக்கை வைக்கலையா? 120 அடிலாம் வரும்போது நீங்க திறந்து விட்டீங்கன்னா கொள்ளிடம் வழியா நேரா கடலுக்கு போயிடுங்க, ஏன் நிலத்தடி நீர் வந்து உயராது அப்படின்னு உங்ககிட்ட மன்றாடி கேட்கலையா? ஏனையா நீங்க அதை செய்யல? ஐயா இதை நீங்க வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமா பாக்குறீங்க. இல்ல, இதற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது. இதே 80-70 அடி வரும்போது தண்ணியை திறந்து விட்டுட்டா சுத்தி இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் அனைத்திலுமே பாத்தீங்கன்னா நிலத்தடி நீர் உயர்ந்து அங்க வந்து விவசாயம் செழிப்பாக செய்யப்பட்டுரும். அப்படி செஞ்சுட்டாங்கன்னா அங்க விவசாயம் வந்துட்டு செழிப்பாயிடும், விவசாயிகள் செம்மாந்திர வாழ்வு வாழ்ந்து விடுவார்கள், தற்சார்பு பொருளாதாரத்தை கையில எடுத்துருவாங்க. அப்ப நாளைக்கு நம்மளால இங்க ஆட்சி செய்ய முடியாது. மிகப்பெரிய ஒரு அரசியல் இதுக்கு பின்பு இருக்கிறது.
அவங்க கையை எதிர்பார்த்து இருக்கணும் அப்படின்றீங்களா?
ஆமாங்கய்யா, என்னுடைய மக்களை குடிக்க வச்சு ஏழ்மை நிலைய உருவாக்கி நீங்க அதை வச்சு நீங்க இங்க ஆட்சி செய்யறீங்க. நீங்க குறிப்பிடுறீங்க, நான் ஏத்துக்கிறேன், 1000 ரூபாய் வந்து கொடுக்கறது வந்து மிகப்பெரிய அளவுல நீங்க பேசுறீங்க, ஓகே. ஏன்னா வந்துட்டு அந்த 1000 ரூபாய் வந்து மிகப்பெரிய ஒரு உதவி தொகையா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. எதற்காக அந்த 1000? அந்த 1000 ரூபாயை வாங்கி கொண்டுதான் வாழ்க்கையை வாழணுன்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்குனது யாருங்க ஐயா? அதுக்கு இவர்கள் தானே காரணம். என் மக்களை ஏழ்மை நிலையில உட்கார வச்சு அந்த ஏழ்மையை பயன்படுத்தி இவர்கள் அரசியல் செய்யவில்லையா? விவசாய நிலங்கள் வந்து ஒரு ஒரு செழிப்பாயிடுச்சுன்னா அங்க இவர்கள் நினைத்தபடி மீத்தேன் ஈத்தேன் திட்டத்தெல்லாம் அங்க கொண்டு வர முடியாது, அங்க கார்பரேட்டால வர முடியாது, பரந்தூர் பசுமை விமான நிலையம் போன்ற திட்டங்கள் அங்க வந்து செயல்படுத்த முடியாது. அப்ப இதற்கு பின்பு எவ்வளவு பெரிய அரசியல் இருக்குது பாத்தீங்களா? அதற்காகத்தான் இவர்கள் வந்து காவிரியில தண்ணி ஒரு தரம் மறுக்கிறதுக்கு செவி சாய்ப்பதே கிடையாது. ஏன் இவர்களால் ஒரு போராட்டம் எடுத்து நடத்த முடியாதா? தண்ணி வாங்கி தர முடியாதா? கனிம வளம், நீர் வளம், மலை வளம், மண் வளம், விவசாயம் செழிப்பாயிடுச்சுன்னா இது எல்லாமே காக்கப்பட்டுடும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து பிற மாநிலங்களுக்கு விற்று அரசியல் நடத்த முடியாது இல்லைங்களா? அதனால இதற்கு பின்பு மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது. நாம இதை வந்து ஒரு சாதாரண ஒரு காவிரி நீர் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை அப்படின்னு நம்ம வந்துட்டு மேலோட்டமா பாக்குறோம் ஐயா. அது அப்படி பார்க்க கூடாது. அதற்கு அடிப்படையில என்ன காரணம் இருக்கு, இதற்கு அடிப்படையில எவ்வளவு பெரிய அரசியல் இருக்கு அப்படின்றத வந்து தமிழ் மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் ஐயா.
மாணவர்களுக்கும் வந்து 1000 ரூபாய் வந்து தர்றாங்க. இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
ஐயா, மாணவர்களுக்கு எதற்காக ஐயா 1000 ரூபாய் கொடுக்குறீங்க? ஏற்கனவே இந்த சமூகத்தை வந்து ஒரு குடிகார சமூகமா நீங்க மாத்திட்டீங்க இல்லைங்களா? அனைவருக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நிறைய ரிப்போர்ட்டே சொல்லுது, நான் சொல்ல அவசியம் கிடையாது இல்லைங்களா? ஒரு ஒரு பள்ளி சிறார்கள் முதற்கொண்டு சிறுவர்கள் முதற்கொண்டு பெண்கள் முதற்கொண்டு இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு ஒரு குடிப்பழக்கத்துக்கு வந்து அடிமையா இருக்கு அப்படின்றது எல்லோருமே அறிந்த ஒரு விடயம் தான். ஐயா, நீங்க 1000 ரூபாய் மாணவர்களுக்கு கொடுக்குறீங்களே, அந்த 1000 ரூபாய் வைத்துக் கொண்ட என்னையா செய்வார்கள்? அவர்களது சிந்தனை எங்க ஐயா போகும்? அப்போ நீங்க மாணவர்களை நல்வழிப்படுத்துறீங்களா அல்லது வந்து ஒரு தீய வழியில வழி நடத்தி கொண்டு போறது ஒரு அரசோட வேலையா இருக்குமா? நீங்க மாணவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்ற பட்சத்தில் அவர்களுக்கு தரமான இலவசமான உயர்தர கல்வியை கொடுங்க. அதாவது ஆரம்ப பள்ளியில இருந்து கல்லூரி படிப்பு வரைக்கும் இலவச கல்வியை கொடுங்க, அதை செயல்படுத்தலாமே. அதுதானே ஐயா ஒரு மாணவ சமுதாயத்தை அடுத்த வரக்கூடிய தலைமுறையை வந்து ஒரு நல்வழிப்படுத்துற மாதிரியான ஒரு விடயமாக இருக்கும். அதை விட்டுவிட்டு நீங்க மாசம் 1000 ரூபாய் எதற்காக ஐயா கொடுக்குறீங்க? இலவசங்க எதுக்காக கொடுத்து கொடுத்து என் மக்களோட மனநிலையை நீங்க இந்த அளவுக்கு நீங்க வந்து மாத்தி எதுக்காக அதுல ஒரு அரசியலை நீங்க பாக்குறீங்க?
மகாவிஷ்ணு அது வந்து இப்போ அவர் ரொம்ப சர்ச்சையாகி இதாயிடுச்சு.
சொல்லு. ஆமாங்க ஐயா.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கைது செய்யப்பட்டிருக்கார். இப்போ அவருடைய வந்து பரம்பொருள் அங்கே போய் வந்து அவங்க ரைடெல்லாம் விடுறாங்க.
ஐயா, அதாவது மகாவிஷ்ணு அவர்களுடைய ஒரு விடயமே பாத்தீங்கன்னா அவர் பேசினது முழுக்க முழுக்க தவறான ஒரு ஆன்மீக ஒரு சொற்பொழிவு. அதாவது பிறர், ஆமா, அதாவது பேசக்கூடியவர் தான்.
இல்லை, அவர் அது பேசக்கூடியவர் தானே, அப்போ அவங்க தானே கூப்பிடுவாங்க.
ஆனா ஒரு ஆன்மீக சொற்பொழிவு என்பது வந்து முதல்ல பிறர் மனதை வந்து காயப்படுத்தாம இருக்கணும். அதுதான் ஆன்மீகத்தோட அடிப்படையாவே இருக்கணும். அதுதான் ஆன்மீக சொற்பொழிவு. சரி, அவர் வந்து அதை தவறிட்டாரு. நீங்க வந்துட்டு அதை நாம் தமிழர் கட்சி உள்பட எல்லோருமே கண்டனம் தெரிவிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அதாவது அந்த நபரை நீங்க அரெஸ்ட் பண்றதுக்கு எதுக்காக 200 போலீஸ் நீங்க அனுப்புறீங்க?
இது கூட சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமா, 200 போலீஸ். அவர் ஒரு தீவிரவாதி மாதிரியும் அவரே வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. நான் இந்த டைம்ல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க எதற்காக வந்து 200 போலீஸ் நீங்க அங்க அனுப்புறீங்க? 200 காவலர்கள் அங்க வந்து காவல்துறை சார்ந்தவர்கள் அங்க அனுப்பப்பட்டார்கள். எதற்காக ஐயா மடைமாற்றம் செய்கிறார்கள்? அதாவது ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்க்க வேண்டிய விடயங்கள் இன்னும் நிறைய இருக்கு இந்த சமூகத்துல. அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, கிட்டத்தட்ட 15,000 ஆசிரியர்களை பல ஆண்டுகளுக்கு முன்பே நீங்க என்ன சொல்லி வந்துட்டு பணியமர்த்துனீங்க? உங்களுக்கு வேலை நிரந்தரமாக்கப்படும், நிரந்தரமான ஊதியம் வழங்கப்படும் என்ற ஒரு நீங்க ஒரு அஷூரன்ஸ் கொடுத்து ஒரு வாக்குறுதியை கொடுத்துதானே நீங்க வந்து அவர்களை வந்து பணிக்கு அழைச்சிங்க. இன்ன வரைக்கும் நீங்க அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் என்ன? இன்ன வரைக்கும் அவர்களுடைய பணி வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்குதா? 5000 கொடுத்தீங்க, 8000 கொடுத்தீங்க, 10,000 கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட 16 வருட உழைப்பு அவர்களோடது இல்லைங்களா? 15, 16 வருட உழைப்பு இல்லையா? அப்போ அவர்களுடைய உழைப்பை சுரண்டி கொண்டு அவர்களுடைய நேரத்தை அனைத்தையும் வீணாக்கி விட்டு நீங்க இப்படி ஒரு செயலை செய்யலாமா?
இல்லை, இது நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு நிலுவைத்துறை எல்லாமே இருக்குன்றீங்களே, இது முன்னாடி இருந்த அரசுல இருந்து தானே ஆரம்பிக்குது.
ஐயா, நீங்க ஒரு தவறு நடக்குது அப்படின்னா நீங்க பிறரை காரணம் காட்டக்கூடாது. அவர்கள் தப்பு செஞ்சாங்க, ஓகே, அந்த ஆட்சியில வந்து எல்லாம் தவறா நடந்தது. நீங்க உங்களோட தேர்தல் அறிக்கையில இது எல்லாமே சரி செய்வோம்னு சொல்லி தானே நீங்க வந்தீங்க இல்லைங்க? அப்ப நீங்க அதை சரி பண்ணணுமா இல்லையா?
எதுக்காக இத்தனை போராட்டம் நடக்குது? நீங்க அவர்கள் வந்து பணி நியமனம் செய்ய வேண்டியதானே, நிரந்தர ஊதியம் வழங்க வேண்டியதானே? அப்ப இது எல்லாமே யார் கட்டுப்பாட்டின் கீழ் வருது? அப்ப நீங்க இதெல்லாமே பார்க்கணும் இல்லையா? இதே வந்து தொழிலாளர்களுடைய உரிமைக்காக பேசக்கூடிய இதே கம்யூனிஸ்ட் கட்சியும் இவருடைய கூட்டணியில தானே இருக்கு. அப்ப இதையெல்லாமே எடுத்து அவர்கள் வந்துட்டு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம் இல்லையா? அப்ப இதையெல்லாம் எதற்காக கடந்து போக வேண்டும்? அப்ப இதெல்லாமே பார்க்கலாமே. இதே பள்ளிகள்ல பாலியல் குற்றங்கள் எவ்வளவு நடக்குது? 5 முதல் 10 வயது குழந்தைகள் மருத்துவரால வந்து பாத்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அப்ப இது எல்லாமே வந்துட்டு நீங்க பார்க்கணும் இல்லையா? அதை சரி செய்யணும் இல்லையா? கழிப்பறை கட்டி கொடுக்கணும் இல்லையா? இதே கழிப்பறையை வந்துட்டு குழந்தைகளை சுத்தம் செய்யக்கூடிய வீடியோ எல்லாம் இருக்குது, அதை எடுத்து பாருங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அவலமான ஒரு செயல் இல்லையா? இதுவே மத்திய அரசு வந்துட்டு அந்த கழிப்பறையை கட்டி கொடுத்து அதை வந்து ஒரு மெயின்டைன் பண்றதுக்காகவும் அவர்கள் நிதி ஒதுக்குனாங்க. அந்த நிதியெல்லாம் எங்க போச்சு சொல்லுங்க? இதுவே எங்கள் ஊர் எங்கள் பள்ளின்ற ஒரு திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. எங்கள் பள்ளி எங்கள் ஊர்ன்ற ஒரு திட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது எப்படி அப்படின்னா, அரசாங்க பள்ளியில படித்த அதாவது சீனியர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ஒரு நிதி தருவாங்க. அதை வச்சு அந்த பள்ளியை வந்து புதுப்பிக்கலாம். அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது மூலியமாவே கிட்ட கிட்ட பாத்தீங்கன்னா 380 கோடிக்கு கிட்ட வந்து வருமானம் வந்திருக்கு. அப்ப அந்த பணம் எல்லாம் எங்க சொல்லுங்க? அப்ப இப்படி ஒரு கேள்வி எல்லாம் வருது இல்லையா? அப்ப இந்த நிதி எல்லாம் இதுவே வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்துட்டு ஸ்மார்ட் கிளாஸ் நடத்துறதுக்காகவே மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட 3000 கோடி வந்து ஒதுக்குச்சு இல்லையா? அப்ப அந்த பணம் எல்லாம் எங்க? அப்ப நீங்க என்ன வந்தீங்க? அப்ப ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. அப்ப இந்த மாதிரி கேள்விகள் வந்து வராது இல்லையா? அப்ப இதையெல்லாம் நீங்க பாக்கணும்ல. இதையெல்லாம் வந்துட்டு ஒரு தார்மீக அடிப்படையில, ஒரு போர்க்கால அடிப்படையில இதையெல்லாமே சரி செய்யணுமா இல்லையா? எத்தனை கூரைகள் வந்து பள்ளியில இடிஞ்சு விழுகுது, கழிப்பறை இல்ல. நம்ம இதுக்கு முன்பு கூட பேசியிருக்கிறோம். இதே வந்துட்டு ஒரு கலைக்கல்லூரியில, கோயம்புத்தூர்ல பெண்கள் கலைக்கல்லூரியில பாத்தீங்கன்னா அந்த கழிவறை ஃபுல்லா ஒரே பாம்பு.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை, மன்னிக்கணும், திருவண்ணாமலையில அந்த கலைக்கல்லூரியில பாத்தீங்கன்னா பெண்கள் கல்லூரியில அந்த கழிவறை ஃபுல்லாவே ஒரு பாம்பு. அப்ப இதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தானே நீங்க இருக்கீங்க. அப்ப அதையெல்லாம் சரி செய்யுங்க. இதுவே இங்க சிவகங்கை மாவட்டத்துல இப்ப வந்த நியூஸ் இல்லைங்களா இது? ஐயா உதயநிதி அவர்கள் வந்துட்டு பங்கேற்கக்கூடிய ஒரு விழாவில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு மைதானத்தை சுத்தம் படுத்துற வேலையில வந்துட்டு சின்ன குழந்தைங்களை ஈடுபடுத்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த விடுதியில தங்கியிருக்கக்கூடிய மாணவர்கள் சின்ன குழந்தைங்களை வந்துட்டு பயன்படுத்திருக்காங்க. இதெல்லாமே செய்யலாமா? அப்ப இதையெல்லாம் வந்துட்டு சரி செய்வது யாரையா சரி செய்வது சொல்லுங்கள் ஐயா.
இல்ல, இப்ப அங்கங்க நடக்கிற பிரச்சனைகள் தான் இதுக்கு எல்லாமே வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவர் வந்து காரணம் சொல்லியிருக்காரு.
ஐயா பள்ளி கல்வித்துறை வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கு. அப்ப இது எல்லாத்துக்குமே அவர் தானே தார்மீக அடிப்படையில் அவர் தானே பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள் தானே இது எல்லாத்தையுமே சரி செய்ய வேண்டும். இது அவர்களுடைய பணி இல்லையா? அப்ப அவர் தானே இதை சரி செய்ய வேண்டும்.
இல்ல, முறையா வந்து அவர் வேணா அங்க போய் இது பண்ணலாம். ஆனா எல்லாமே வந்து இவருது இவருன்றப்ப அவர் மேலே குற்றம் சொல்ற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, அதாவது அந்த பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான எந்த ஒரு விடயம் நடந்தாலும் அது அவரை தான் போய் சாரும். ஏன்னா அதோட அமைச்சர் அவர்தான். அப்ப என்ன நடக்குது? அப்ப அதுக்கேத்த மாதிரி நீங்க வந்துட்டு ஒரு சட்ட திட்டங்களை கொண்டு வாங்க, ஒரு வரைபாடு எடுத்துட்டு வாங்க.
இதை வந்து கவனிக்கலன்றீங்களா நீங்க?
கவனிச்சிருந்தா ஏன் இந்த மாதிரி நடக்க போகுது? இதற்கு முன்பு எல்லாம் பண்ணிதான், இது நான் குறிப்பிட்டதுதான். இதே கழிவறையை வந்துட்டு பிள்ளைங்களை வச்சு சுத்தம் பண்ணலையா? அப்ப அதையெல்லாம் நீங்க கண்டிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்திலேயே அப்பவே அதை நீங்க கண்டிச்சிருந்து அதுக்கு வந்து ஒரு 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 ஆக்ஷன் நீங்க எடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இது நடந்திருக்குமா? இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்காது இல்லைங்களா? அப்ப இதற்கு யார் பொறுப்பேற்பது? அதற்காக தான் நாங்க வந்து தொடர்ந்து வலியுறுத்துவது, அவர்கள் தான் இதற்கு வந்து பொறுப்பேற்க வேண்டும், தார்மீக அடிப்படையில் அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று.